அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 5. பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அரியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானே என்கின்றார் மாணிக்கவாசகர். அந்த திருப்பெருந்துறை எப்படிப்பட்டது தெரியுமா? சீதம் கொள் வயல் திருப்பெருந்துறை, வளமை மிக்க நீர்வளம் மிக்க வயலால் சூழப்பட்ட திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான். சரி, அவர் எப்படி இருக்கின்றார்? பூதங்கள் தோறும் நின்றாய் என்கின்றார். ஐம்பூதங்கள் அங்கிங்கு எனாதபடி எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவன் இறைவன் இப்பொழுது ஐம்பூதங்களாக இருக்கின்றார். நிலமாக திருவாரூர் மற்றும் காஞ்சிபுரத்திலும், நீராக திருவானை காவலிலும், நெருப்பாக திருவண்ணாமலையிலும், ஆகாயமாக தில்லை என்னும் சிதம்பரத்திலும், காற்றாக காளஹஸ்தியிலும் வீற்றிருக்கின்றார். ஐம்பூதங்களிலும் வீற்றிருக்கக்கூடியவராக எம்பெருமான் இருக்கின்றார். ஐம்பூதங்கள் இல்லாத இடமே கிடையாது. உலகமே இந்த ஐம்பூதங்களால் ஆனதுதான். எனவேதான் சிவபெருமான் எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவராக இருக்கின்றார். போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர். சிவபெருமானை பற்றி பாடல் இயற்றக்கூடிய புலவர்கள் நாயன்மார்கள் என்ன சொல்கின்றார்கள்? பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் போக்கிலன் வரவிலன் என்கின்றனர் சிவபெருமானை. எனவே எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கக்கூடியவன். கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியும். எம்பெருமானை பற்றிய பாடல்கள் நிறைய உண்டு. அப்பாடல்களை கேட்டு ஆடக்கூடிய பக்தர்களும் இந்த உலகத்தில் நிறையவே இருக்கின்றனர். உனை கண்டறிவாரை. ஆனால் அவர்கள் அனைவரும் சிவபெருமானை நேரடியாக பார்த்திருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் பதிலாக வரும். ஆனால் உன்னை சாதாரணமாக கண்டுவிட முடியுமா? நிச்சயமாக முடியாது. உண்மையான பக்தியும் உண்மையான அன்பும் இருந்தால் மட்டுமே காண முடியும் என்கின்றார் மாணிக்கவாசகர். எனவேதான் சிந்தனைக்கும் அரியாய், சிந்தனையில் கூட யாரேனும் சிந்தித்தால் கூட சிவபெருமானை பற்றிய முழுமையான சிந்தனை இருந்தால் மட்டுமே சிவனை உணர முடியுமே அன்றி ஏனோ தானோ என இருக்கக்கூடியவர்களால் எல்லாம் சிவபெருமானை சிவத்தை உணர்ந்து கொள்ள முடியாது. எனவே தான் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் என்கின்றார். ஆனால் நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? உன் மீது மட்டுமே அன்பு கொண்டவர்கள், உன்னை அல்லால் வேறொரு கடவுளை வணங்காதவர்கள், உனக்கு மட்டுமே கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள். எனவே எங்களுடைய துன்பங்களை எல்லாம் களைந்து யாவருக்கும் அரிய உன்னுடைய திருப்பாதங்களை எங்களுக்கு கொடுத்தருள வேண்டும். எனவே எம்பெருமானே, நீ பள்ளி எழுந்தருள வேண்டும் என்பதாக இந்த பாடலானது நமக்கு அமைந்திருக்கின்றது. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி என்பது போல பிறப்பும் இறப்பும் இல்லாதவனாக இருக்கின்றவர் தான் சிவபெருமான். அவருடைய மூலத்தை அறிந்து கொள்ள முயற்சிப்பவர்கள் அனைவருமே அறிவீனர்களாக மட்டுமே இருப்பார்கள். ஆனால் அவருடைய மூலத்தை யாராலுமே அறிந்து கொள்ள முடியாது. அதற்கான முயற்சியை தேவர்களும் மாலவனும் நான்முகனும் எடுத்தாலும் கூட அவர்களுக்கும் தோல்வியே மிஞ்சியது என்பதுதான் மாணிக்க வாசகரனுடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சக்திக்கு மீறி இருக்கக்கூடிய பரமனை சிவபெருமானை பாடி மகிழ்வதன் மூலமாகவே, அவர் மீது உண்மையான அன்பினை செலுத்துவதன் மூலமாகவே அவரை நாம் காண முடியும் என்பதுதான் இந்த பாடலின் மைய கருத்தாக இருக்கின்றது. மீண்டும் நாம் ஆறாம் பாடலில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.